உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, நாம் இப்பொழுது தொழில்களை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். பிஸ்னஸ், வேலை, துறை, கல்வி ஏன்னா நம்ம ஜீவனம் செல் செய்வதற்கு பத்தாம் பாவகம் கர்ம பாவகம், குருவினுடைய கர்மா என்ன, இது நீங்கள் அழகாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நாம் எந்த லைனில் போகலாம் அப்படிங்கிறத வருங்கால சந்ததிகளுக்கும் வருங்கால ஜோதிடர்கள் எடுத்து சொல்வதற்கும் இது வழிவகை செய்யக்கூடியதாக இருக்கும். குருவின் தொழில் வேற, சனியின் தொழில் வேற. குருங்கிறது எப்பொழுதுமே மேம்போக்காக இலகுவாக அவங்க ஒரு வேலையை செய்வார்கள், அல்லது அதில் ஈடுபாடு இருக்கும். இன்னைக்கு நம்ம வந்து அழகாக உங்களுக்கு வரைமுறைப்படுத்தி என்னை பொறுத்த வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன். என்ன படிக்கலாம், என்ன தொழில் செய்யலாம், உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன தொழில். இந்த வீடியோவை பார்க்குறவங்க பின்னோக்கி போய் ஆயிரத்தி ஐநூறு வீடியோவுக்கு மேலே இருக்கு, போய் பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். ஆக சனியினுடைய தொழிலை குரு செய்ய முடியாது, குருவோட தொழிலை சனி செய்ய முடியாது. செய்யலாம், அதை சார்ந்து இருக்கும். இப்ப சனி என்பவர் சேத்துல இறங்கி அவர் பாட்டுக்கு வேலை பார்ப்பார். யூனிஃபார்ம் போட்டால் சனி, யூனிஃபார்மே இல்லாம எல்லாரும் யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க. ஆனா இவர் மட்டும் யூனிஃபார்ம் போட மாட்டார். டீச்சர், ஆசிரியர், அவர் குரு. புரியுதுங்களா? இதான் ஒரு சின்ன லாஜிக் தெரிஞ்சு யாரெல்லாம் குருவாக இருக்க தகுதி உடையவர்கள். அப்ப ஆசிரியர், அதுபோக நம்மளுடைய குருமார்கள். அப்போ என்ன மாதிரி ஃபீல்டெல்லாம் இருக்கலாம்? புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இந்த மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? குரு. இந்த குரு ஆசிரியராக இருக்கலாமா? என் மகள் புனர்பூசம் ஆசிரியராக இருக்கிறார். இப்படி டேலி பண்ணி, அல்லது ஆசிரியர் அல்லாத துறையை நோக்கி அவர்கள் அவர் பயணப்படுகிறார், அது அவருக்கு மேட்ச் ஆகலை. திரும்பி ஆசிரியருக்குள்ளார வர்றார், அது அவருக்கு ஆத்ம திருப்தியாக இருக்கு. பீஸ் ஆஃப் மைண்ட், எது செஞ்சாலும் மன நிறைவு வேண்டும். ஒரு ஜோதிடம், அது குரு. அதே மாதிரி ஒரு மருத்துவம் குரு. குரு மருந்துன்னு சொல்றோம் இல்லையா? ஒரு ஆயுர்வேத மருத்துவர் குரு, ஆயுர்வேதம். அதே மாதிரி குரு அப்படிங்கிறது பல்கலைக்கழகங்கள், அதில் ஆசிரியர்கள். பணம் புழங்கும் இடங்கள், வங்கி, பேங்க். நல்லா படிச்சுட்டு பேங்க்ல வேலை பார்ப்பாங்க. மிதுன லக்கணமா இருக்கும், பத்து குடையவன் குரு. மீன லக்கணமா இருக்கும், பத்து குடையவன் குரு. நிதி நிறுவனங்கள், அதுல வேலை பார்ப்பாங்க. இப்ப இந்த கோல்டு சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுல வேலை செய்வார்கள். அதே மாதிரி அறநிலையத்துறை, அடுத்தது உணவுத்துறை, உணவகம், ரெஸ்டாரண்ட், சைவமோ அசைவமோ அது வேற. மனிதன் சாப்பிடணும். சாப்பிட்றதுக்கு ரைஸ், அரிசி, அரிசிக்கு உண்டானது அன்னபூர்ணா பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணம், அன்னம், அன்னபூர்ணா ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னபூரணி படம் வச்சுருப்பாங்க. ஆக அந்த உணவு சம்பந்தப்பட்டது. இந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியும் மீன ராசி தனுசு ராசியும், மீன லக்கணம் தனுசு லக்கணமும், அதே மாதிரி கன்னி லக்கணம் மிதுன லக்கணமும், இவங்க எல்லாமே குருவின் துறையில் பிரகாசிக்கலாம். என்ன திசாபுத்தி நடக்குது என்பதை ஜாதகம் பார்க்கும் பொழுதும் இந்த குருவின் நிலைகள் எப்படி இருக்குங்கிறத பார்த்து உங்களுக்கு அது எந்த அளவுக்கு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். புரியுதுங்களா? பேசிக் அஸ்ட்ராலஜி கோர்ஸ் மாதிரி இதை மக்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஜோதிடர்களை உருவாக்குறதுக்கு இல்லை, என்னுடைய வாடிக்கையாளர்கள் தெரிந்து கொள்வதற்கு. நாளைக்கு அந்தந்த லக்கணத்துக்கு தகுந்த மாதிரி அந்த கர்மாவை நாம் செலக்ட் பண்ணோம்னா அந்த கர்மா நமக்கு ஜீவனத்தை கொடுக்கும். புரியுதுங்களா? ஆக இந்த குரு மே இப்போ தனுசு லக்கணம், அப்ப தனுசு லக்கணாதிபதியினுடைய தொழில் செய்யலாம், பத்தாம் பாவாதிபதி தொழில் செய்யலாம். நம்ம கோள்களின் தொழில்களுக்கு வந்திருக்கோம். குரு, அப்ப குருவோட தொழில் ஆசான். இப்ப என்னுடைய லக்கணம் இது, நான் ஜோதிடராக இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றி வருகிறேன், அவ்வளவுதானே. இது மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இப்ப மீன லக்கணம், எனக்கு தெரிஞ்சு மீன லக்கணம் இருபது ஆண்டுகளுக்கு முன்பே தொலை தொலைக்காட்சியில நான் வந்து நீங்க பள்ளிக்கூடம் நடத்துவீங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருக்கு பள்ளிக்கூடம் பாலபவன் திருப்பூர்ல, அவங்களுடைய லக்கணம் அது. என்றாக என்னைக்கா இருந்தாலும் நீங்க பள்ளிக்கூடம் நடத்துவீங்கன்னு நான் ஒரு லைவ் ப்ரோக்ராம்ல சொன்னேன் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு. இப்போ பள்ளிக்கூடம் இருக்கு, கண்ணால பார்க்குறோம். அப்போ என்ன நினைக்கிறோம், அழகா இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணி அதை அவங்க புரிந்து கொண்டு அதை செயல்படுத்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தீங்கனாலே குழப்பம் இருக்காது. சில ஜோதிட ஜோசியர் போனா ஜாதகம் பார்க்க போனா நல்லா தெளிவா போனாலும் திரும்பி வரும்போது குழப்பத்துல வருவார். நம்ம எதுவுமே கேட்கல, என்னென்னமோ சொல்லி பயமுறுத்தி குழப்பி விட்டாங்களே. இது மாதிரி கிறிஸ்டல் கிளாரிட்டி. இந்த லக்கணத்துக்கு பத்து குடையவன் குருவின் தொழில். குருவோட தொழில் நீங்க உணவகம் வைக்கலாம், பள்ளிக்கூடம், ஆசிரியர், ஆசான், நிதி நிறுவனங்கள், நிறைய இப்போ சீட்டு நிதி நிறுவனங்கள், சிட் ஃபண்ட், உணவு சார்ந்த அனைத்தும். அதே மாதிரி இந்த க்ரோசரி, அந்த பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், அதில் எல்லா பொருள்களும் கிடைக்கும் உணவுக்கு, அந்த மாதிரி துறை. அதே மாதிரி பக்தி, ஸ்பிரிச்சுவல் லைன், கடவுள் படங்களை விற்பனை செய்யக்கூடிய கடை.
அதே மாதிரி பூஜை ஜாமான்கள் விற்பனை செய்யக்கூடிய கடை, அதே மாதிரி இந்த ஜூஸ் ஐட்டங்கள், மசாலா ஐட்டங்கள் சாப்பிட்றதுக்கு இதெல்லாம் வந்து ஏஜென்சி எடுக்கலாம் இல்லையா? ஸ்டாக்கிஸ்ட், ஆச்சி மசாலா நான் தாங்க ஸ்டாக்கிஸ்ட், குரு. இப்படி நிறைய உணவு சார்ந்த விஷயங்கள், சிறுதானியங்கள், சிறுதானிய கடை வைக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாரம்பரிய உணவகம், ட்ரெடிஷ்னல் அப்படின்னா குரு. நம்மளுடைய முன்னோர்கள் சாப்பிட்ட உணவுகள், கேப்பக்களி, குரு. அந்த குரு இன்னும் நிறைய விஷயத்துல இருக்கார். பத்து நிமிட வீடியோவில் எல்லாத்தையும் சொல்ல முடியாது இல்லையா? ஒரு லாஜிக்கே தெரிஞ்சுங்க. ஒன்று, இந்த நட்சத்திரத்தில் இருக்கணும். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதிக்கு குருவனுடைய சப்போர்ட் இருக்கும். மீன லக்கணம், தனுசு லக்கணம், மிதுன லக்கணம், இவங்க மூணு பேருக்கும் லக்னாதிபதியும் பத்தாம் பாவகமும் குருவினால் தொடர்பு இருக்கு, குருவோட தொடர்பு. இந்த மி மிதுன லக்கணக்காரரு இவர் பத்து குடையவன் குரு. ஒரு டீச்சரா இருக்கிறாரு, அல்லது இன்ஸ்டியூட் வச்சிருக்கிறாரு, அல்லது அவர் சில வித்தைகளை கற்றுக் கொடுக்குறாரு, இதெல்லாமே குரு. அடுத்தது இவர் வந்து ஒரு ஃபுட் கோர்ட், உணவு, ஒரு கேன்டீன், பள்ளிக்கூடத்தில் கல்லூரியில் ஒரு கேன்டீன் வைக்கிறாரு. இப்படி நிறைய நம்ம பேசிக்கொண்டே போகலாம். அடுத்தது இந்த லக்கண ரீதியாகவும் ராசி ரீதியாகவும் மீனம் தனுசு அது வழியாகவும் குருவனுடைய தொழிலை பார்க்கலாம். அடுத்தது முடிவெடுக்க முடியலன்னா இந்த பத்தாம் பாவாதிபதி புதன் நவாம்சத்துல யாருடைய வீட்டில் இருக்கோ அந்த வீட்டுக்கு அதிபதியினுடைய தொழிலை அவங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணலாம். ஆக அவங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தசா புத்திகள் நல்லா இருக்கணும், அல்லது அது கெட்டு இருந்ததுன்னா எதுவும் பண்ண முடியாது. ஆனால் அந்த துறையில இருப்பீங்க. தசாபுத்தியும் நன்றாக இருந்து நம்முடைய லக்கண பத்தாம் பாவக ரீதியான துறையை தேர்ந்தெடுத்து அதில் நமக்குன்னு வர வேண்டிய அந்த கால தேவதைன்னு ஒன்று இருக்கு, அது நமக்கு படி அளக்க வேண்டியது, அது பாட்டுக்கு அளந்துட்டு போயிடும். ஒரு நாள் கூட அப்பாயின்மெண்ட் இல்லாமல் நான் இருந்ததே இல்லை. ஆனால் இந்த துறையை தாண்டி வேறு துறையில் நான் இருக்கும் பொழுது எத்தனை நாட்கள் பசி பட்டினியாக இருந்திருக்கும், கஷ்டமாக இருந்திருக்கும். அப்போது நம்ம இந்த லக்கணத்துக்கு தகுந்த மாதிரியான துறையை தேர்ந்தெடுத்துட்டோம். அதில் என்ன ஆயிடுது, கெட்ட திசையும் வருது, நல்ல திசையும் வருது, நல்ல கெட்ட புத்திகளும் வருது. ஆனால் ஒரே சமச்சீரான முறைகளில் நமக்கு வருமானங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதனால குருவோட லக்கணமோ குருவோட ராசியோ நமக்கு ஜோதிடராக அமைந்து விட்டால் அவர் சமச்சீரான முறையில நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டுவார். ஆகா ஓஹோ என்று நேற்று இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் ஒருத்தர் போட்டிருந்தார் பாருங்க, கிட்டத்தட்ட ஏழைகளுக்கெல்லாம் ஜாதகம் பார்க்க மாட்டாங்க, பணக்காரங்களுக்கு தான் பார்ப்பாங்க மாதிரியெல்லாம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மீன லக்கணமோ தனுசு லக்கணமோ மீன ராசியோ தனுசு ராசியோ மிதுன லக்கணமோ உள்ளவங்கெல்லாம் ஜோதிடர்களாக இருந்தாங்கன்னா, கன்னி லக்கணமாகவோ இருந்தவங்களா இருந்தாங்கன்னா அற்புதமான உங்களுக்கு வழியை காட்டுவார்கள்.
இதெல்லாம் யாரால் ஆளப்படுகிறது? குருவினால். அப்ப குருவினுடைய தொழிலை நீங்க தேர்ந்தெடுக்கணும். நிறைய இருக்கு குரு தொழில், எக்கச்சக்கமா குருவுக்கு உண்டானது. அறநிலைத்துறை, அதே மாதிரி கோவில் வாசலில் கடை வைப்பது, புஷ்ப வியாபாரங்கள் செய்வது, அதே மாதிரி அந்த சாமி படங்கள் அதுக்கு ஃப்ரேம் போட்டு விற்பனை செய்கிறது, பூஜை பொருட்கள் விற்பனை செய்கிறது, சுவாமி சிலைகள் விற்பனை செய்கிறது, நல்ல உணவகம் வைப்பது, இப்படியெல்லாம் நிதி நிறுவனங்கள் நடத்துவது, இப்படியெல்லாம் எக்கச்சக்கமான துறைகளில் குருவினால் ஆளப்படுகிறது. நம் முன்னோர்கள் கொடுக்கப்பட்ட அதை அழகாக அப்படியே கால் நூற்றாண்டுகளாக அப்ளை பண்ணி அதில் ஜெயிச்சவங்க. அப்போ என்ன திசை நடக்குது? திசையினுடைய தொழில் செய்யலாமா? செய்யலாம். ஒரு திசை நடக்குது, பத்தொன்பது வருஷத்துக்கு சனி திசை சார், அதை சார்ந்தும் தொழில் செய்யலாம். அது எப்படி செய்யறது? உங்களுடைய ஜாதகத்தை நம்ம பார்க்கணும். முதல்ல பேசிக்கா என்ன செய்யுங்க, லக்கண ரீதியாக ஒரு துறையை தேர்ந்தெடுங்க, அதுல ஆத்மார்த்தமாக ஈடுபடுங்க, அதுல வந்து நீங்க அளவுக்கு அதிகமான உங்களுடைய நேர்மையை வெளிப்படுத்துங்க. அதுக்கு அடுத்தது அந்த துறையும் உங்களுடைய நேர்மையும் ஜாதக ரீதியான பத்தாம் பாவக தொடர்பும் ஒரே நேர்கோட்டில் வரும்பொழுது உங்களுக்குன்னு ஒரு பிராண்டு உருவாகிடும். அந்த பிராண்ட்ல நீங்க ஜெயிச்சிருவீங்க. இவ்வளவுதான் சிம்பிள் லாஜிக். இது இது தெரியாம உங்களுக்கு தோஷம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குல்லாம் நம்ம பார்த்து இது சரியா வராதுங்க அப்படின்னா போட்டு குழப்பி குழப்பி விடக்கூடாது. இந்த லக்கணத்தில் பிறந்தவர் இந்த துறையை தேர்ந்தெடுக்கிறார். இவருடைய லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னா அதை சரியா பயன்படுத்த மாட்டார். லக்னாதிபதி நல்லா இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த எல்லாருக்கும் பயன்படக்கூடிய நல்ல குருவாக இருப்பார். ஒரு குருவாக இருக்க தகுதியை ஏற்படுத்தக்கூடியது குரு. குருவாக இருக்க தகுதியை ஏற்படுத்தக்கூடியதே குரு. வாங்க நிறைய பேசுவோம். ஏன்னா நிகழ்ச்சி அப்படிங்கிறது ஒரு பத்து நிமிட வீடியோவில் முடிந்தவரை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் விரைவில் வரத்தான் போகிறது. வருங்கால ஜோதிடர்களும் வருங்கால சந்ததிகளும் நல்ல விதமாக பயன்படுத்தி நல்ல கர்மாவை பெறுங்கள் என்பதை என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நன்றி, வணக்கம்.